வெள்ளிக்கிழமை காலை வணக்கம்ங்க. இன்னைக்கு வந்து நான் தான் வந்து கோலம் போட்டேன். சூப்பராக வெள்ளிக்கிழமை மங்களகரமாக வந்து ஒரு கோலம் போட்டாச்சு. நமக்கு தெரிஞ்சது ஒரு 5 கோலம் தாங்க. அந்த 5 கோலத்தில் ஏதாவது ஒன்று கோலத்தை மாற்றி மாற்றி வந்து போடுவேன். ஏன்னா வீல் சேரில் உட்காந்துட்டு நம்மளுக்கு கை கேட்டதுக்கு தகுந்தாப்புல அந்த 5 கோலத்தில் ஏதாவது ஒன்று தான் போட முடியும். அதனால எப்படியோ ஒன்று கோணக்கா மணக்கான்னு போட்டாச்சு. வீட்டுக்கு முன்னாடி கோலம்னு இருந்தால் சரின்ட்டு சூப்பராக கோலம் போட்டு செம்மண்லாம் கட்டியாச்சுங்க. பாப்பா என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. 9th standard தாங்க வந்து படிக்கிறா. இன்னைக்கு என்ன சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். சரி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம பருப்பு போட்டு செய்யலான்ட்டு பருப்புலாம் எடுத்து வச்சேன். அப்படியே ஹர்னியோட முகம் வெறுப்பா வந்து மாறுச்சு. ஏன்டா பாப்பா அப்படின்னு, எனக்கு வேணாமா எப்போ பார்த்தாலும் பருப்பு பருப்பு அப்படிங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முகம் சந்திரமுகியா மாறுச்சு. சரி என்னடா சாப்பாடு வேணும் அப்படின்னு வாயை திறந்தாலே தக்காளி சோறு தான். ஏதாவது ஒன்று ஐடியா கேட்பேன், பாப்பா என்னடா சாப்பாடு செய்யலாம், ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுடா அப்படின்னு பார்த்தா டக்குன்னு வாயில வரது அந்த தக்காளி சோறு தான். இந்த தக்காளி சோத்துல என்னதான் இருக்குதோ பிள்ளைக்கு, எப்போ பார்த்தாலும் வாரத்தில் 7 நாள் கொடுத்தா கூட அந்த தக்காளி சோறு வந்து சாப்பிட்ருவாங்க. சரி தக்காளி சோறு தான் கேட்டேன். ஆனால் நான் வந்து வெஜிடபிள் பிரியாணியாக செஞ்சிடலான்ட்டு வெஜிடபிள் பிரியாணி செஞ்சேன். ஏன்னா கேரட்டு பீன்ஸு பட்டாணி எல்லாமே வீட்டில் இருந்துச்சு. சூப்பராக வந்து கேரட் வெஜிடபிள் பிரியாணி வந்து செஞ்சுட்டேங்க. அப்புறம் இன்னைக்கு தலை குளிச்சதுனால நான் தான் வந்து தலை வாரி விட்டேன். இந்த தண்ணி ஜடை வந்து அவருக்கு வந்து போட தெரியாது. அதனால நான் வந்து எல்லாம் தலைவாரி விட்டுருந்தேன். குக்கரில் எல்லாத்தையும் தாளித்து தண்ணி எல்லாம் ஊற்றி எல்லாம் உப்பெல்லாம் போட்டு வச்சுட்டேன். எங்கள் தண்ணி கொதிச்சுச்சுன்னா நீங்கள் வந்து அரிசி மட்டும் போட்டு குக்கரை மூடி போட்டுருங்க அப்படின்னு. அப்புறம் அவர் வந்து அந்த கிச்சனுக்கு போயிட்டாரு. நான் பாப்பாவுக்கு தலைவாரி விட்டேன். நம்மளுக்கு வந்து இந்த பூவெல்லாம் போட தெரியாதுங்க. எனக்கு வந்து இந்த 4 பூ தான் போட தெரியும். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் அழகாக சூப்பராக வந்து போடுவார். அவளுக்கும் அவங்க அப்பா போடுற அந்த பூ தான் வந்து பிடிக்கும். நான் போட்டால் வந்து கொஞ்சம் பெருசும் கிருசுமா இருக்கும், அதனால பிடிக்காது. அதனால தலையை மட்டும் வாரி விட்டேன். பூ வந்து எங்கள் வீட்டுக்காரர் அழகாக சூப்பராக போட்டு விட்டாரு. இன்னைக்கு 2 டிஃபன் பாக்ஸ். இதே பருப்பு குழம்பா இருந்தால் அம்மா போதும் போதும் அப்படின்னு அந்த டிஃபன் பாக்ஸில் போடும்போதே அப்படியே முகம் அப்படி போகும். இன்னைக்கு 2 டிஃபன் பாக்ஸ் போட்டோன்னு அப்படியே முகம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரகாசமாக வந்து போச்சு. அப்புறம் வெஜிடபிள் பிரியாணி, தயிர் பச்சடிலாம் செஞ்சு சாப்பாடெல்லாம் போட்டாச்சுங்க. அப்புறம் பாப்பா ஸ்கூலுக்குலாம் வந்து விட்டாச்சு. எங்கள் சிவா வந்துட்டா வா வா சீக்கிரம் சீக்கிரமாக வா அப்படின்னா நாங்கள் போகும்போதே பார்த்தீங்கன்னா லைட்டாக வெயிலும் அடிக்குது, மழையும் வந்து பெய்யுதுங்க. அப்புறம் சிவா பஸ் வருதான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சி.